Praise Lord. இன்றைய தியானத்திற்கு ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம். யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். இவ்வசனத்தை குறித்து தியானிக்கும்போது, ஆம், சில விதமான காயங்கள், ஆறாத வடுக்கள் இருதயத்தில் இருக்கும்போது தேவன் மாத்திரமே ஆறுதலாக இருக்க முடியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யோசேப்பு சந்தித்தது புறக்கணிப்பு, நிராகரிப்பு, ஏமாற்றம், பழி தீர்ப்பு, நிறைய காரியங்களை. He was betrayed by his own family. அவனுடைய சொந்த சகோதரர்களே வந்து அவனை வந்து பிட்ரே பண்ணாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து வரும்போது அந்த இருதயம் பார்த்திங்கன்னா நொறுங்குண்டு ரொம்ப காயப்பட்டு நிறைய நேரங்கள் அந்த பழைய காரியங்களை மறக்க முடியாத ஒரு நிலையில் யோசேப்பு இருந்திருப்பான். ஆனால் பார்த்திங்கன்னா அவன் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பார்த்திங்கன்னா அது போர்த்திபார் வீடாக இருக்கட்டும், சிறைச்சாலையா சிறைச்சாலையாக இருக்கட்டும், தேவன் அவனோடு கூட இருந்தான் என்று வேதம் கூறுகிறது. அவன் அதை விட்டு தூர போனான், அதாவது தீமைக்கும் பொல்லாப்பிற்கும். அதே நேரத்தில் சிறைச்சாலைக்கு போகும்போது தேவன் அவனோடு கூட இருக்கிறார். அப்போ அவனுடைய பங்கு யாருன்னா தேவன் மாத்திரமே. அவர் தான் அதை மறக்க பண்ணினார். அதனால் he was so faithful. அவ்வளோ நன்றி உள்ளவனாக இருக்கிறான். என்னை தேவன் இந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வந்ததுக்கு நான் பாத்திரம் நல்லன்னு சொல்லி தான் பிள்ளைய மனாசே என்று பேரிட்டு, அதுக்கு அர்த்தம் என்னன்னா, என்னுடைய வருத்தம் யாவையும், என்னென்ன வருத்தம் எனக்கு இருந்ததோ, என்னென்ன கவலைகளோடு நான் வந்து இத்தனை காலங்கள் வந்து கடந்து வந்தனோ, எனக்கு நடந்தது ஒரு பெரிய மோசடி தான், ஆயினும் அது எல்லாத்தையும் தேவன் மறக்கச் செய்தார் என்று சொல்லி நன்றி பலியாக தன் மனக்கு மன மகனுக்கு மனாசே என்று பேரிடுகிறான். ஆகையால் இன்றைய தினத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருப்பீர்களானால் தேவனே உங்களுக்கு ஆறுதலாக இருப்பார். அவள் அவர் உங்களுக்கு பலன் தருவார். அவரே உங்கள் பங்காக இருப்பார். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படவோ வருத்தம் கொள்ளவோ தேவையில்லை. அதற்காக இன்று நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே ஆறாத வடுக்களாக இருதய இருதயத்தில் இருக்கிற காயங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் உமது குணமாக்குதலின் கரம் இறங்குவதாக, ஒரு வார்த்தையை அனுப்பி ஆண்டவரை குணமாக்க வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, ஆண்டவரே துணையாக நின்று ஆறுதல் தந்து குணப்படுத்தி ஒவ்வொருவரையும் உயர்ந்த ஸ்தானங்களில் வைப்பீராக. நீரே அவர்களுக்கு பங்காக இருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயங்கள் எடுக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.